குத்து விளக்கை ஏன் ஏத்துறாங்க தெரியுமா?
ஏன்?
குத்து விளக்கை ஏத்துறதுக்கு என்னென்ன தேவை?
என்ன வேணும்? திரி வேணும்.
என்ன வேணும்? திரி வேணும், தீ வேணும்.
ஆ ஆ
என்ன வேணும்? என்ன, திரி, தீ.
ஆ
என்னை திருத்திக் கொண்டு இந்த குடும்பத்தை நன்றாக காப்பாற்றுவேன் என்றார்.
ஆஹா,
அதுக்குதான் பெண்களை வந்த உடனே குத்து விளக்கு ஏத்த சொல்றது.
என்னை திருத்தி, என்னை திருத்தி.
அப்படி பொ
அடாடா அடாடா, எல்லாம் அழகா பேசுற. ஐயோ, உனக்கு முடி வளர்ந்த அளவுக்கு மூளை வளர்ந்துருக்குமா? என்ன ஒண்ணு, இது பின்னால வைக்க போற மாதிரி இருக்கு.
எப்ப பார்த்தாலும் என் முடியை பத்தியே சொல்லுங்க.
போறப்ப கொஞ்சம் பிச்சு கொடுத்துட்டு போனா பெப்பி காலத்தோட எங்கேயாவது ஒட்டி வச்சுக்கிறான். வேற ஒன்றும் கடை பண்ணிட்டு போனா வைக்க போற அவுத்து விட்டது மாதிரி வர்றேன்.
ஆ?
வைக்க போற சரிஞ்சு கிடக்கிறது மாதிரி இருக்குமா பின்னால?
எதை வேணா எதை வேணாலும் குறை சொல்லுங்க, என் முடியை பத்து மணி குறை சொல்லக்கூடாது.
அது இல்லைன்னு தான் நான் குறை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சுருட்டு முடி சோறு போடும், கோர முடி குடிய கிடக்கும், ஞாபகம் இருக்கட்டும்.
ம், என்ன முடியலையே விழுதா?
ஆமா
அப்போ வாழ்க்கையா உள்ள வாழ்க்கையா கிடக்க போறான் எல்லாரையும். ஆமா, நீ வேற.
இருக்கலாம்.
ம்
என்ன சொல்றீங்க? இருக்கலாம்.
ம் அந்த மாதிரிலாம் நான் கிடையாதுமா பேசணும்.
அம்மையே, அம்மா எப்படி நின்று ஒரு பழத்தை பெற எனக்கு அருகதை இல்லையா? இல்ல அந்த பழத்தை தான் எனக்கு தரக்கூடாதா?
என்ன போனது?
ஞானப்பழம்
அது எந்த கடையில் கிடைக்குது? இது ஆப்பிள் பழமா? அது
அப்படி அத காமெடி ஆகிட்டீங்களே.
இப்படி தெரிஞ்சிருந்தா நம்ம பயணியர் மாளிகையில் பூத்து கிடந்த சப்போட்டா பழத்தை பறித்து வந்திருக்கலாமே. அப்படி இருந்து நான் கேட்டேன், இது காயாக உள்ளது தம்பின்னார். சரி,
நடுவர்களே, முருகப்பெருமானுக்கே அறிவுரை சொன்னவர் ஔவையார் இல்லையா?
ஆமாம்மா.
கனியிடை ஏறிய சுளையும் ஊற்றல் கரையிடை ஏறிய சாரும் பனிமலர் ஊறிய தேனும் காய்ச்சி பாகிட ஏறிய சுவையும் நனி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிர் இள நீரும் இனியனை என்பேன் தமிழை என்றும் எண்ணுயிர் என்பேன் கண்டே. தமிழுக்கு என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அருமையான தலைப்பு, அற்புதமான தலைப்பு, சிறப்பான தலைப்பு.
ஆஹா, அடாடா, இனிமே
தமிழ்நாட்டில் இதுவரை எந்த ஒரு நடுவரும் தர முடியாத ஒரு தலைப்பு என்றால் அது இதுதான். ஆனா என்ன தலைப்பு?
என்ன என்னம்மா நல்ல தலைப்பு, அருமையான தலைப்புன்னா என்ன தலைப்பு கேட்குற?
என்ன தலைப்பு சொல்லுங்க.
நீ சொன்ன உடனே பிரித்து படிக்கிறதுக்கு ஒன்றும் சின்ன பத்திரிகை கிடையாது. இதை பிரிக்கிறதுக்குள்ள நான் விடியகாலம் ஆறு மணி ஆயிரும்.
என்ன தலைப்பு சொல்லுங்களேன்.
அதாம்மா, இங்க பாருமா, குடும்ப உறவுகளையும் பண்பாட்டையும் போற்றி வளர்ப்பது வயல்வெளி காலமா வாட்ஸ்அப் காலமா? இடையில இரண்டு கேள்விக்குறி போடப்பட்டிருக்கிறது.
என்ன பண்றது?
இடையில தராசு படம் போடப்பட்டிருக்கிறது. தராசு ஏன்னா நடுநிலைமையோட தீர்ப்பு சொல்லணுமா, அதுக்காக எவ்வளவு சிந்திச்சு போடுங்க பாருங்க.
அவ்வளவுதானே.
பாலக்காடு.
முதல்ல எதை போடணும்னு நிகழ்ச்சி அமைப்பாளரே முடிவு பண்ணிட்டாங்க. வயல்வெளி காலமா தான் முதல்ல போட்டிருக்காங்க இல்லையா?
ஆமா,
வாட்ஸ்அப் காலம் அப்புறம் தான் போட்டிருக்காங்க. தீர்ப்பு இதே வந்துச்சு, நீங்க ஏன் பயப்படுறீங்க?
ஓஹோ, அவங்களே முடிவு பண்ணி போட்டாங்களா?
அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க.
சரி, அப்ப கிளம்புங்க. மைக்கு செட் ஆஃப் பண்ணியா கிளம்புவோம்.
வாங்க போலாம். இருந்தாலும் பரவாயில்ல, காசு வேணுமே, வந்ததுக்கு கூடணும்ல கொஞ்ச நேரம் கூடலாமா?
சரி, கூ கூ கூ
உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்பேன்.
கேளு.
நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு தெரியும்னு சொல்லுங்க, இல்லைன்னா தெரியாதுன்னு சொல்லுங்க.
ம்,
அவ்வளவுதான்.
இவ்வளவு தானே பதில்?
ஒரு சிம்பிளான விஷயம் தான், அவ்வளவுதான்.
தெரியும்ல தெரியாது, ஈஸியான பதிலா இருக்க. கேளுமா கேளுமா சொல்றேன்.
கேட்கலாமா?
தாராளமா.
நீங்க லூசுன்ற விஷயம் இங்க யாருக்காவது தெரியுமா தெரியாதா?
ம், நீ சும்மா நீ குத்தி காட்டாத என்னையா. இதுக்கு தான் பொம்பளை பிள்ளைகள்ட்ட ஓவரா வாயினுமான்னு தலையாட்டக்கூடாது. இந்த மாதிரி மாட்டி விட்டு போயிருங்க. தெரியுமா தெரியாதா?
தெரியுமா? ஆமா, ரெண்டுல ஏதோ ஒண்ணு,
தெரிஞ்சது மாதிரியும் இருக்கு, தெரியாத மாதிரி இருக்கு. இப்போ நான் என்ன சொல்லணுங்கிற?
ஏதோ ஒண்ணு சொல்லுங்களேன். எது சொன்னாலும் மாட்டதான் போறீங்க
சரி, நான் அப்புறமா நான் எழுதி நான் போஸ்டல் பண்ணி விட்றேன். வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப்லையாவது அனுப்பி விட்றேன். வாட்ஸ்அப் மேட்ச் மெசேஜில் அனுப்பி விட்றேன்.
மெசேஜில். சரி பரவாயில்ல.
ஆ ஆ நான் தான் முத கேள்வியில் ஆப் அடிச்சுட்டு அப்புறம் என்ன இன்னொரு கேள்வி கேளு, ஏதாவது நியாயமாக கேளு.
இன்னொரு கேள்வி கேட்குறேன், கேட்கலாமா? ஆ
கேள்வி கேளுமா.
கேட்கலாமா? ஒரு வீட்டுல அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருந்தான். ஒருத்தன் பேரு நான் லூசு, இன்னொருத்தன் பேரு நீ லூசு.
ஆ ம்
இப்ப நீ லூசு கடைக்கு போயிட்டா வீட்டுல இருக்க யாரு?
என்னையா அது வாயை புடுங்குது? வாயை புடுங்கி புடுங்கி பேசும் போல இருக்குது. ஏ அப்பா,
சரி பரவாயில்ல விடுங்க, அதுக்கும் பதில் சொல்ல மாட்டீங்க, பரவாயில்ல விட்டுருங்க.
என்ன நீ பதில் சொல்ல முடியாத கேள்வியா கேட்கறியம்மா?
சரி பரவாயில்ல விடுங்க. சரி ஒண்ணும் இல்லை, சரி ஒண்ணும் இல்லை. இப்ப வந்துட்டோம்ல, நிகழ்ச்சிக்கு வந்திருக்கோம். வந்ததுலேருந்து ஒரு பக்தி பாடல் கூட பாடல அவங்க புது பாட்டுல.
ஆ
மதிப்பிற்குரிய நடுவர் அவர்களே, மரியாதைக்குரிய நடுவர் அவர்களே, பேச்சாளர்களை சிறப்பாக கவனிக்கும் நடுவர் அவர்களே, என் கூட ஒரு பாட்டு பாடணும், பக்தி பாட்டு, என் கூட சேர்ந்து.
என்ன பாராட்டு. ம், அப்படியா? உங்களோட சேர்ந்தா? அடடா, இந்த அடடா இந்த மாரியம்மாவை பார்த்து நானே ஆரம்பிக்கிறேம்மா.
இந்த கும்பிட போன தெய்வம் இல்லை, அந்த பாட்டு.
நீ சொன்னதுனால மாரியம்மா பொன் மாரியம்மனை பார்த்து நானே ஆரம்பிச்சாதான் நல்லா இருக்கும்.
ஆமாம், இப்போ ஆரம்பிப்பாரு, நீங்கள் காடை கொடுங்க. ஆ ஏன்னா நீங்கள் எனக்கு குருநாதர் மாதிரியே, எதுக்கும் உங்களை ஒரு காலை காட்டுங்க, உங்கள் காலை காட்டுங்க, தொட்டு கும்பிடு, மரியாதை வச்சிருக்கேன்ல, தொட்டு வணங்கி, இல்லை கையை காமிங்க, கையை காட்டுங்க.
அப்போ அதுக்கப்புறம் தான் நீ கும்பிட போன தெய்வம் குறுக்கு. வேணாம்மா வேணாம்மா, இது இருக்கட்டும், வேணாம் வேணாம், நீ அப்படியே உட்காருங்க. வேணாம் வேணாம் வேணாம். இப்படி தான் கையை தொட்டு கும்பிட்டு ஒரு புள்ள நாலு பவுன் செயின் அடிச்சுட்டு போயிருச்சு. அப்புறம் பிடிச்சி வாங்கி அந்த வச்சிருக்கேன். பேசாம இரு. கும்பிட போன தெய்வம்
டேய் என்னடா இழுவ, மேட்ருக்கு வாடா.
மரியாதையை பேசாம சொல்லிவிட்டேன். மானம் கட்டு போயிரும் பாலக்கோட்டில். எவ்வளவு கஷ்டப்பட்டு வர்றேன் அவங்க. என்னடா வாடா போடா மேட்டுக்கு வாடா பாரு தும்முறா.
இப்போ என்ன தி திட்டுறீங்க என்ன?
ஏன் அப்படி பேசுன?
நீங்க ஏன் திட்டுறீங்க என்ன? நான் எப்போ பேசினேன்?
அப்புறம் அப்புறம்
எப்போ எங்க பேசுனேன் நானு?
இப்ப பேசுனியம்மா.
நானா பேசினேன்?
ஆ,
நடுவர்களே, அவங்களோட திரைப்பட பாடல்கள்லாம் இப்ப வரக்கூடிய பாடல்லாம் இப்படிதான், என்னடா இழுவ மேட்ருக்கு வாடான்னு வருது.
அந்த பாட்டில் உள்ள வசனமாமா அது?
இந்த பாட்டோட வசனம் அது, நான் சொல்லல.
சப்பா, கொஞ்ச நேரத்துல நான் மாரியாத்தா இது ரூபத்துல தான் வந்துருச்சா?
நீங்க வேற ஒரு நிமிஷம் வேர்த்துச்சுல அண்ணா, கொஞ்சம் தொடர்த்தி விடுங்க, வேர்க்குது அவருக்கு வேற. Okay, good night. Mic செட்டுக்காரர் நீங்க மேலே தான் எல்லாம் ஏற்றுவாங்க, கீழே இறக்குறீங்க.
ஆ, இறக்கு இறக்கு.
நல்லா மேலே ஏற்றுங்க. சும்மா விளையாடுறீங்களா?
அவர் பாரு, அவர் அவர் மைக் செட்டுக்காரரு இந்த பிள்ளைய பார்த்து சிரிச்சுக்கிட்டு ஆப்ரேட் பண்றாரு.
விளையாடுறாரு அவரு, விளையாடுறாரு அவரு, விளையாடுறாரு.
இங்க பாரு, இந்த பிள்ளைய பார்த்து சிரிக்காத சொல்லிவிட்டேன்.
கொஞ்சம் நல்லா கெயின் வைங்க.
குறிஞ்சி பாடியில இதே மாதிரி தான் ஒரு மைக் செட்டுக்காரன் பார்த்து சிரிச்சு எல்லாத்தையும் வித்து விட்டு நடு ரோட்ல திரியிறான்.
இப்படி பொருளை கட்டி போட்டா யாரும் மயக்க வைக்க மாட்டாங்க.
ஆமா, ஆமா,
பொருளை கிளப்பி விடுறீங்க. அதுக்கு லாஸ்டா பாருங்க, ஓகே குட் நைட் தான்.
அதான் எல்லாம் அம்மனே இங்கிலீஷ் பேச வச்சு விட்டியா?
உண்மையாவே அந்த படத்துல வரக்கூடிய காட்சிகளை நீங்க பாருங்க.
ஆ
ஒரு பொம்பளை பிள்ளை தண்ணியை போட்டா ஆனா எப்படி இருக்குமோ அப்படிதான் இருந்ததுங்க.
ஆமாம்மா,
நம்ம ஊர்லயும் நம்ம பழைய காலத்துல பம்பை சத்தத்தை வச்சு உடுக்க சத்தத்தை வச்சு கருள் அருள் வந்து ஆடினாங்க.
ஆமா,
அவங்க ஆடுறதுக்கும் இந்த ஆட்டத்துக்கு ரெண்டும் ஒன்னா நான் கேட்கிறேன்.
அதானே.
இப்ப வயல்வெளி கலைஞர்னா சாதாரணமானவன் நான் கேட்கிறேன். நடுவில் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆ என்ன திடீர் திடீர்னு சொல்ற, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது உனக்கு.
ஆமா, ஏன் நானும் பெண் தானே, அச்சமடம் நானும் பயிர்ப்பு இதெல்லாம் இருக்குல்ல, பயிர்ப்பு.
பைப்பா? பயிர்ப்புன்னு சொல்லு.
ஆமா
எல்லாருக்கும் காதில் வேற மாதிரி கொடுக்குது. ஒருவேளை பஞ்சாயத்து போர்டுலேருந்து பைப்பு போட்டு போயிருப்பாங்க போல இருக்கு வந்து அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். இது நீனும் பெண் தான், அச்சம் மடம் நானும் பயிர்ப்பு இருக்கத்தான் செய்யும்.
ஆமா, கண்டிப்பா நடுவர் ஆகிவிட்டது இருக்க.
ஆகையினால் உனக்கு திருமணம் ஆகிவிட்டது, குழந்தையும் இருக்கிறது, அதையும் சொல்லு.
கல்யாணம் முதல் நாள் எங்க வீட்டுக்காரர் என் கையை பிடிச்சி, கவிதா என் வாழ்க்கை உன் கையில தான் இருக்குன்னாரு. அடுத்த நிமிஷம் பாக்குறேன் பத்து பவுன் வளைய ஆட்டை போயிட்டு போயிட்டாருங்க.
பாரியா, ஆனா அங்க வர உன் புருஷனாவது பரவாயில்ல. ஆனா ஏன் நான் கல்யாணம் பண்ணும்போது என் பொண்டாட்டி என் பொண்டாட்டியோட தங்கச்சி ரெட்டை பிறந்தவளும் ட்வின்ஸ் ஒரே மாதிரி இருப்பாளுங்க. என் மனைவியை கல்யாணம் பண்ணிட்டு இதுல யார் என் பொண்டாட்டி யார் என் குழந்தையான்னு தெரியாம ஆறு மாசம் திண்ணையில படுத்து கிடந்திருக்கேன். அப்புறம் என் சகலை வந்து கல்யாணம் பண்ணிட்டு போன பிறகுதான் நான் வீட்டுக்குள்ளே போனேன். தெரியுமா உனக்கு? என் குடும்பம் அப்படி, உன் குடும்பம் அப்படி. ஆ பேசு பேசு.
ஆறு மாசம் கழிச்சு திரும்பி வந்தாருங்க. அவர் திருத்தி கொண்டு வரணும்ல, வளையல கைட்டு போனார்ல, திருப்பி கொண்டு வரணும்ல.
ஆ ஆமா.
எப்படி கூப்பிட்டேன் தெரியுமா?
ஆ
எங்க பழைய பாடலை சொல்லி, வயல்வெளி கவிஞர் பாடலை சொல்லி அழகா திருத்தி கொண்டு வந்தங்க.
ஆஹா.
அவன் தான் திருடன் என்றிருந்தேன், அவனை நானே திருடி விட்டேன். அப்படி சமாதானப்படுத்தி ஓடி வந்தாருங்க. வந்து என் காலில் விழுந்து, கவிதா என்ன மன்னிச்சிருமா மன்னிச்சிருமானாரு.
ம் ம்
அடுத்த நிமிஷம் பாக்குற கொலுசு ஆட்டை போட்டு போயிட்டாரு.
என்ன உன்னை மன்னிப்பு கேட்டு வந்தா எதையாவது ஒன்று கழட்டிட்டு போயிடுறாரு.
என்ன பண்ண முடியும்?
ஆ ஆ ஆ
கல்லனான கணவன், புல்லானான புருஷன், பீரானான பிராணநாதன், கோட்டான கொண்டவன் அப்படின்னு நினைச்சு.
ஆ ஏன் அவன் பார் வச்சா நடத்துறான்?
ஆனால் நடுவர்கள் அப்படிலாம் ஒண்ணும் இல்லை.
ஆ
இருந்தாலும் எங்க வீட்டுக்காரன் சமாதானப்படுத்தி, ஆனா எனக்கு எங்க வீட்டுக்காரர் ரொம்ப பாசமா இருப்பார் தெரியுமா?
ஆ ஆ சே
ஆமாங்க, எனக்கு கரெக்டாக கூட்டிட்டு போவாரு, கொடை பிடிச்சிதான் கூட்டிட்டு போவாருங்க.
ஆ கடைக்கு போறப்ப கொடையா, மழை இல்லாப்பையும்.
கொடை பிடிச்சுப்பாரு. மழை மழை பெய்யுதுன்னா இல்ல, வெயில் அடிக்குதுன்னா இல்லைங்க நடுவர்களே.
ஆ ஆ அப்புறம் ஏன் அவனை கொடை பிடிச்சி போறாரு?
இந்த பக்கம் நகை கடை வரும், உடனே இந்த கொடையை மாத்தி இந்த பக்கம் திருப்புவாரு.
ஆ ஆ
இந்த பக்கம் நான் ஜவுளி கடை வரும், உடனே மாத்தி இந்த பக்கம் திருப்புவாரு.
ஆ நீ பாத்துருவேன்னு.
ஆமா, நான் பாத்துறேன், எதை கேட்டாலும் வாங்கி கொடுத்துடணும். அப்படி இல்லைன்னா வீட்டுல அவ்வளவுதான் சோறு கிடைக்காது.
ஆ அதுக்காக கொடை பிடிச்சி கூட்டிட்டு போறாரு. வெளியில பாக்குறதுக்கு பொண்டாட்டிக்கு மரியாதைன்னு சொல்லுவானா?
கொடை பிடிச்சி கூட்டு போ. ஆமா, இருந்தாலும் நடுவர் அப்படி கூப்பிட்டு போனா கூட எங்க வீட்டுக்காரர் எடுத்து கொடுக்குற புடவை தாங்க நான் கட்டுவேன்.
டே அப்பா. ஆ சே அப்படியா?
ஆமாங்க, ஆமா.
எப்படி?
ஏன் தெரியுமா?
ஆ
துவைக்கிற அவருக்கு தான் தெரியும் எது சாயம் போகும் எது சாயம் போகாதுன்னு.
இதை வெளிப்படைய வர சொல்கிறேன்.
ஆமா.
ஆனால் என் மனைவி மாதிரி யாரும் அப்புறம் உத்தமையாக இருக்க முடியாதுங்க. சில வீட்டில எல்லாம் புருஷன்காரன் சோறு தின்னானா சோத்தை போட்டு வச்சுவிட்டு தின்னா திங்கிறான், திங்காட்டினா போகிறான், கேனை பேண்ட்டு போயிடுவாங்க. என் மனைவி அப்படி இல்லை. இலை போட்டு சோறு வச்சு ரசம் சாம்பார் பொரியல்லாம் வச்சு நான் சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் பக்கத்துலேயே உட்காந்துருப்பான். ஏம்மா அப்படி உட்காந்துருக்குன்னு கேட்டேன். நான் எழுந்திரிச்சு போனால் எல்லா சோத்தையும் நீ போட்டு தின்றுவடா, எனக்கு பாதி வச்சுட்டு தின்றா, அதான்டா நான் பானை. அவள் பானையே பார்த்து இருந்திருக்கா.
ஆனா நடுவர்களே இன்னைக்கு சொல்றாங்கல்ல, குடும்பத்துல வந்து பெண்கள் வந்தாங்க சந்தோஷமா இருக்கும்.
ஆ
அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் யாராவது கல்யாணம் பண்ணாம இருக்காங்க நான் கேக்குறேன்.
ஆமாங்க, அதானே.
ஆனா நீ பொண்ணு பார்க்க வரும்போது ஏன் ஆம்பளைங்க எல்லாம் பயப்படுறீங்க எங்களை பார்த்து?
ஆ பொண்ணு பார்க்கறது பயப்படுறாமா?
ஏன் பயப்படுறீங்கன்னு கேக்குறேன். பயப்படுறீங்க எப்படி நான் சொல்லவா?
ஆ
இதே கேள்விதான் எங்க வீட்டுக்கார்ட்ட நான் பாட்டு கேட்டேன்.
ஆ
ஏங்க என்ன பார்த்தெல்லாம் பயப்படுறீங்கன்னு சொன்னேன். உன்னை பார்த்து நான் ஏன் நீ பயப்படுறேன்னாரு.
ஆ ஆ ஆ
எப்படி நீங்க பயந்தீங்க நான் சொல்லவா அப்படின்னு சொன்ன பாருங்க. பொண்ணு பார்க்க போறது வந்து எத்தனை பேர் கூட்டு வந்தீங்க?
ஆ ஆ
பத்து பேரை கூட்டு வந்தீங்க. நிச்சயம் பண்ணும்போது எத்தனை பேர் கூட்டு வந்தீங்க? இருபது பேர் வச்சுக்கோங்க.
இருபது பேர். ஆ
கல்யாணம் பண்ணும்போது ஆயிரம் பேர் கூட்டு வந்தீங்க கூட்டு வந்தீங்கல்ல.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
ஆனா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தாலியை கழுத்துல வாங்கினதுக்கு அப்புறம் சிங்கம் சிங்களா உங்களை நம்பி வீட்டுக்குள்ள வந்தோமா.
ஆ
இப்ப யாரை பார்த்து யார் பயந்தது?
ஏன்னா ஒரு பொம்பளை வர்றதும் ஒன்று தான், நூறு ஆம்பளை வர்றதும் ஒன்று தான். அதுக்காக தான் நீங்கள் சிங்கிளாக வர்றீங்க. ஆனால் கல்யாணத்துக்கு போகிறப்ப பொண்ணு பார்க்க போகிறப்ப பொண்ணு தான் வெக்கப்பட்டு காப்பி கொடுக்கணும். அந்த நேரத்தில் மாப்பிள்ளை வெக்கப்படக்கூடாது. நான் என்ன பண்ணிட்டேன், கொஞ்சம் ஓவரா பொண்ணு காப்பி வரும்போது நான் தலையை குனிஞ்சு பொண்ணை விட ரொம்ப வெக்கப்பட்டு தலையை குனிஞ்சிட்டேன். பக்கத்தில் இருந்த வாங்கி காப்பியை குடிச்சிட்டு இருக்காயா. இப்போ பார்க்குறவன் என்ன நினைப்பான், யார் மாப்பிள்ளைன்னு சந்தேகம் வருமா வராதா? இதுக்கு தான் ஆம்பளை வெக்கப்படக்கூடாது. ஏம்மா நீ வெக்கப்பட்டியம்மா பொண்ணு பார்க்குறப்ப?
ரொம்ப வெக்கப்பட்டேன்.
வெக்கப்பட்டியா? எனக்கு எனக்கு ஒரே ஒரு தடவை வெக்கப்பட்டு காட்டுமா.
அதெல்லாம் பா ஒண்ணு ஏங்க உங்களை பார்த்தா எனக்கு இங்க வெக்கம் வரும்?
இந்த இந்த முந்தானை எப்படி பார்ப்போம்? இந்த முந்தானை எப்படி லைட்டா? எங்க முந்தானை எந்த தடவை தடவை நீ புருஷனை எங்க தடவை போற? என்ன அழகா இருக்கு பாரு. இதான் அன்னைக்கு கொடுத்தான் பாருங்க. அன்னைக்கே தான் கொடுத்தெல்லாம் கேளுங்க. அந்த உள்ள பாட்டெல்லாம் புத்திமதி சொல்லுமா. காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுற, கம்பி போட்ட சன்னலிலே கன்னத்தை தேய்க்கிற. இந்த பண்பெல்லாம் அந்த கால வாழ்க்கையில் தான் கிடைக்கும்.
ஆமா நடுவர்களே, அப்படி குடும்பத்துல உள்ள வந்து தாலி கட்டி உள்ள வரோம்ல, முத முதல்ல எங்களை பார்த்து குத்து விளக்கு ஏத்த சொல்றாங்க.
ஆமா,
குத்து விளக்கு ஏத்துறோம்ல நாங்க நாங்க ஏத்துனப்பதான் குடும்பமே விளங்குது.
மகாலட்சுமி எப்படி ஏத்துனீங்க?
மகாலட்சுமி நடுவரை எப் எப்படி ஏத்துவாங்க?
ஏன்னா எங்க ஊர்ல ஒரு பொம்பளை புள்ள அப்படிதான் கல்யாணம் பண்ணி வந்துச்சு.
ஆ
குத்து விளக்கு எடுத்து ஏத்து, குத்து விளக்கு எடுத்து ஏத்துன்னு சொன்னாங்க. இந்த புள்ளை குத்து விளக்கு எடுத்து மாமி அடி வயித்துல ஒரே ஏத்து ஏத்துனா இப்ப வந்து விளக்க கொளுத்தணும்னு சொல்லுமா இல்ல இந்த பிள்ளைக்கு?
ஆ
இப்ப உள்ள லேட்டஸ்ட் புள்ள அது.
குத்து விளக்கு குத்து விளக்கை ஏன் ஏத்துறாங்க தெரியுமா?
ஏன்
குத்து விளக்கு ஏத்துறதுக்கு என்னென்ன தேவை?
என்ன வேணும்? திரி வேணும்.
என்ன வேணும்? திரி வேணும், தீ வேணும். என்ன வேணும்? எண்ணெய், திரி, தீ. என்னை திருத்தி கொண்டு இந்த குடும்பத்தை நன்றாக காப்பாற்றுவேன் என்றார்.
ஆஹா,
அதுக்குதான் பெண்களை வந்த உடனே குத்து விளக்கு ஏத்த சொல்றது.
என்னை திருத்தி, என்னை திருத்தி.
அப்படி பொ
அடாடா அடாடா, எல்லாம் அழகா பேசுற. ஐயோ, உனக்கு முடி வளர்ந்த அளவுக்கு மூளை வளர்ந்துருக்குமா? என்ன ஒண்ணு இது பின்னால வைக்க போற மாதிரி இருக்கு.
எப்ப பார்த்தாலும் என் முடியை பத்தியே சொல்றீங்க.
போறப்ப கொஞ்சம் பிச்சு கொடுத்துட்டு போனா பெப்பி காலத்தோட எங்கேயாவது ஒட்டி வச்சுக்கிறான். வேற ஒன்றும் முடியாது.
Rowdy baby. இந்த புள்ள சொல்றா, நான் ரவுடி பேபி, நான் ரவுடி பேபின்னு ஒரு பொம்பளை புள்ள சொல்லுது.
பொம்பளை பிள்ளை
இதை கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துறதா ஊர்ல கொலை பண்ணிட்டு திரிறதா?
ரவுடி பேபிய கல்யாணம் பண்ணா குழம்பு போனா நீங்களே சொல்லிட்டீங்க. குடும்பம் பண்றதா இந்த பாட்டு நான் கேட்கிறேன்.
ஆனா அதுல அதுல ஒரு ஏம்மா நீ தப்பா பேசாத, எல்லா பாட்டையும் தப்பா பேசாத.
என்ன அப்பா
இதுல ஒரு அருமையான தத்துவத்தை வச்சாமா.
என்ன தத்துவம் இருக்கு?
அதுல வரி பாடு பாப்பான், கோழியை பாடு. அது
ஏ ஏன் கோழி சோடாவே, ஏன் கறி குழம்பே,
அங்கதான் வச்சான் பாயிண்ட.
என்ன தத்துவம்?
கறி குழம்ப மூக்கு பிடிக்க தின்னானா செரிமானம் ஆகாது, அதுக்கு கோழி சோடாவை குடுறான் நான் பாரு.
சரி, அடுத்த நிகழ்ச்சியில நான் பேசிடுறேன். அவ்வளவுதான். எனக்கு பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்டீங்களா, பரவாயில்ல விடுங்க. ஆனா நடுவர் அவர்களே,
நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ மிச்சம் அள்ளி அள்ளி தின்னுக்கிட்டு எனக்கு வச்சத.
இல்லைங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு புள்ள இருக்கு, அதையும் சேர்த்து சொல்றேன். இப்ப நான் எங்க போனாலும்
ஏன் அவசரப்படுறீங்க? நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
சொல்லு.
கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கல்யாணம் ஆயிடுச்சு சொல்லுங்க.
ஆ சொல்லு.
உங்க மனைவி கல்யாணம் ஆயிடுச்சா? ஒண்ணுகிட்டே தின்னு.
என் மனைவிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. இப்படிதான் தின்னுக்கிட்டு இருந்தேன் பொண்ணு பார்க்க போறப்ப.
அப்ப நீங்க மிக்சர் மாமாவா?
நீங்க கல்யாணத்துக்கு போறப்ப எல்லார் வீட்லையும் பொண்ணு வீட்டுக்கு போறப்ப நிச்சயதார்த்தம் பண்ண போறப்ப அந்த பொண்ணு வீட்டுல மிச்சர் வைப்பாங்க தெரியுமா?
எதுக்கு? ஆமா, ஏன்
ஏன் தெரியுமா? வர்றப்ப அத்தனை பேரும் குடிகார பையில குடிச்சிட்டு வந்திருப்பான் மாப்பிள்ளை, அதுக்கெல்லாம் மிச்சர் வைக்கிறாங்க.
எப்படி உங்களுக்கெல்லாம் மட்டும் இப்படி தோணுதே தெரியல.
சரி சொல்லுமா சொல்லுமா, அப்புறம் தின்னுக்கிறேன் மிச்சரை.
கல்யாணம் ஆயிடுச்சுல உங்களுக்கு?
ஆ
உங்க மனைவி கல்யாணம் ஆயிடுச்சா?
வேறு மான கட்டத்தனமா ஆகி போயிடும் அப்புறம் மேடையில்.
உங்க மனைவிக்கு யாருக்கு?
இது எல்லாம் இப்படி ஆகி போயிரும் கதை. எனக்கு இங்கே பாரு, அப்புறம்
இங்க பாருங்க, ஏன் நீங்க கோபம் பண்றீங்க? உங்களுக்கு உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா சரியா பதில் சொல்றீங்களா?
எனக்கும் என் மனைவிக்கு ஒரே நேரத்தில் கல்யாணம் ஆனது, நான் தான் தாலி கட்டினேன்.
இங்க இப்ப அதெல்லாம் கேட்டாங்களா?
அப்புறம் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு.
கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? உங்க மனைவிக்கு?
அவ தாம்மா தலையை குடிச்சா, நான் தாம்மா கல்யாணம் பண்ணேன்.
இந்த பாருங்க, தப்பா சொல்லாதீங்க.
ஆ ஆ
ரெண்டு பேருக்கு உங்களுக்கு என்னைக்கு கல்யாணம் ஆயிடுச்சு?
என்ன
உங்களுக்கு என்னைக்கு கல்யாணம் ஆச்சு?
அதாவதுமா அதாகப்பட்டது கல்யாண தேதியை பொசுக்குன்னு கேட்டா எப்படிமா சொல்றது?
ம், அதான் ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லியாச்சு.
நாலாவது நாலாவது தேதி ரெண்டாவது மாசம் ரெண்டாயிரத்தி ஒண்ணு.
உங்க மனைவிக்கு?
இதுக்கே யோசிச்சு சொல்றேன், அப்புறம் அதை வேற கேட்கறியா? அதே தேதியில தான் ரெண்டு பேருக்கும் பத்திரிக்கை அடிச்சு.
சரி, கல்யாணத்துக்கு முன்னாடியே உங்க மனைவியா?
என்ன
கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி உங்க மனைவியா?
அப்ப பொண்ணு கல்யாணம் பண்ண பிறகு மனைவி.
அப்ப மனைவிக்கு கல்யாணம் ஆச்சுன்னா என்ன சொல்லிருக்கணும் நீங்க?
அந்த மணமகளுக்கு கல்யாணம் ஆகவில்லை அப்பொழுது.
அப்படி சொல்லியிருக்கணும்.
அப்புறம் நான் தான் தாலி கட்டினேன்.
ஆ, கல்யாணம் அப்படி சொல்லியிருக்கணும் இல்லையா?
அவ பொண்டாட்டி நான் புருஷன், இப்படிதான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
அப்ப தப்பா சொல்லிட்டீங்கல்ல, பரவாயில்ல விடுங்க. உங்களுக்கு இப்போ குழந்தை இருக்கா? எத்தனை பிள்ளைங்க இருக்காங்க உங்க மனைவிக்கு?
ரெண்டு பையன். எடி அதை மைக்க ஆஃப் பண்ணி அதை உறிஞ்சி எடுத்து போடாம சொல்லிவிட்டேன். பேக்கில் எல்லாம் ஆயுதம் வச்சிருக்கேன், குத்தி அப்படியே குடலை இழுத்து பிடிச்சிட்டு போயிடுவேன். ரெண்டு பேருக்கு தாம்மா ரெண்டு புள்ள இருக்குங்கிற, அப்புறம் அவன் மனைவிக்கு தனியா இருக்கு.
இங்க பாருங்க, எப்ப பார்த்தாலும் உங்களை பத்தி பேச கேட்டா மட்டும் கரெக்டா பதில் சொல்றீங்க. உங்க மனைவி பத்தி கேட்டா ஏன் தப்பா சொல்றீங்க? ஏன் கோவப்படுறீங்க?
ஆமா அப்புறம்
ஏன் இந்த உங்களுக்கு கோவம்? கோவப்படக்கூடாது, அமைதியா இருங்க.
ஆ ஆ ரெண்டு பையன் மாங்க ரெண்டு பேருக்கும்.
நடுவருக்கு கோவம் வரக்கூடாது. உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க?
எனக்கு ரெண்டு பையன்.
உங்க மனைவிக்கு
இப்ப என்னமோ சொல்ல வர்றது, நீ என்னமோ நீ பாயிண்ட் வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். என்ன சொல்?
மொத்தம்? அப்புறம் ரெண்டு பேருக்கும் சேர்த்து மொத்தம்.
அவளுக்கு ரெண்டு மனைவி தான், ரெண்டு குழந்தை தாமா. என்னமா என்னையவே குழப்பி விட்டா? அவளுக்கு மனைவி, எனக்கு புருஷன். சி, அவ பொண்டாட்டி நான் புருஷன், ரெண்டு பேருக்கு ரெண்டு புள்ள. நல்லா தெளிவா சொல்றேன் கேளுங்க பாரு. எனக்கு ஒரு பையன் ரெண்டு பொண்டாட்டி. சி எது ஐயோ சரி, எனக்கு ரெண்டு என்ன? ஆமா, நீ வம்பு இழுத்துட்டு போ. ரெண்டு பையன் ஒரு மனைவிமா, நான் ஒரு புருஷம்மா. எங்க எல்லாம் ஒரே வீட்டில் தான்மா வாழ்கிறோம்.
ரெண்டு, உங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க, உங்க மனைவிக்கு ரெண்டு, உங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க, மொத்தம் ஆ
மொத்தம் நாலு இல்லை, ரெண்டு தான். நீ கணக்கில் வீக்கம்மா, பாட்டு வாத்தியாரா போயிட்டியா கணக்கு இல்லாம?
கணக்கு இல்லாம தான். ஒன்னே ஒன்று தெரிஞ்சுங்க, உங்க கணக்கை நான் போட்டுருவேன், என் பாட்டை நீங்க போட முடியாது.
இப்படி வேற இருக்கா? எங்க சொல்லு. X square plus Y square plus Z square that is equal to.
ஒரு நாள் கிளாஸ் எடுங்க, நான் பாடி போய் போட்டு காட்டுறேன். அதான் நான் கிளாஸ் எடுக்கிறேன்.
சரிம்மா, இப்போ என்னம்மா சொல்ல வர்ற?
இப்ப என்ன சொல்ல வரேன், உங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க நான் ஒத்துக்கிறேன்.
ஆ,
இந்த ஊர்ல இந்த ஊர் பொதுமக்கள் சத்தியமா சொல்றேன், உங்க மனைவிக்கு மூணு பிள்ளைங்க.
நான் பயப்படல, பேசாம இரு. நானே சும்மா இருக்கேன், நீ அதிர்ச்சி அடைகிற? சம்பந்தப்பட்ட ஆளு கேட்டு சொல்றேன்னு போறேன், இப்ப பேசாம. அதான் சொல்லுதுல, இதை மாதிரி சொல்ல வருது. அது ஏதோ மடியில கட்டிருக்கு பாத்தியா இல்லையா? பாயிண்ட் அவ்வளவுதான். எல்லா கருத்துக்களையும் மடியில கட்டிட்டு வந்திருக்கு பாரு. சில பேர் பாக்கெட்ல எழுதி கட்டிடுவாங்க. நீ சொல்லுமா, நீ என்னம்மா சொல்ல வர?
என்ன
ம்
நடுவில் உங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க ஒத்துக்கிறேன்.
ஆ,
இந்த ஊர்ல சொல்றேன், உங்க மனைவிக்கு மூணு பிள்ளைங்கன்னா நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, பக்கத்துல இருக்கவங்க சொல்றதெல்லாம் கேட்காதீங்க.
பயப்பட பயப்பட. சரி சொல்லுமா.
உங்க மனைவிக்கு மூணு குழந்தைங்கன்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
ஆ,
ஒவ்வொரு மனைவியின் மடியில முதலில் தவழக்கூடிய குழந்தை கணவன் தான். நான் அதை உங்களையும் சேர்ந்து தான் நான் மூணு குழந்தைங்கன்னு சொன்னேன்.
ஆஹா ஆஹா, என்னை என் மனைவிக்கு குழந்தையாக பாவித்து சொன்னாய, நான் என்னமோ நினைத்தேன், உன்னை நான் தெய்வமாக வணங்குகிறேன் அம்மா. அடே அப்பா, அதனாலதான் முதலிரவு அன்னைக்கு நான் குழந்தை நினைச்சுக்கிட்டு சொப்புல பால் கொண்டு வந்தான் எனக்கு. நல்ல வேளை பால் குடி லப்பரம் கொண்டு வரலாம, கொண்டாந்து வாயில அப்படியே ஊத்தி விட்டா குழந்தை. நான் ஒரு குழந்தை, அவள் ஒரு குழந்தை, ஒருவர் மடியிலே ஒருவர் அடி.
ஒரு நாட்டுப்புற பாடல கூட கொடுத்துருக்க பாருங்க.
ம்
என் அத்தை மக வந்தா பக்கத்தில நின்னா, என் அத்தை மக வந்தா பக்கத்தில நின்னா, முறைச்சி என்ன பார்த்துக்கிட்டு முன்னாலே போனா, உன் முன்னாலே போனா, தன்னாலே நானே பொழுதில்லேலேலோ.
ஆக
இந்த பாடலை ஏதாவது கொஞ்ச நேரம் சிறுசா இருக்கும் நான் கேட்கிறேன் இல்லையா? நடுவர் அவர்களே, இந்த ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க, சொப்பன சுந்தரின்னு ஒரு பாட்டு.
ஆ, சொப்பன சுந்தரி. ஆ,
என்ன இது பாட்டு நான் கேட்கிறேன்,
ஏம்மா நீ தான் சொப்பன சுந்தரினா நீ வச்சிருந்த காரை யாரு வச்சிருக்கா?
அது அவங்கள தான் கேட்கணும். ஆனா நடுவர் அவர்களே, திரை திரை இசை பாடல்கள் எல்லாமே இன்னைக்கு வரக்கூடிய பாடல் ஒண்ணு இல்லை.
ஆக
ஆண்ட்ராய்டு செல்லு எதுக்கு வச்சிருக்காங்க தெரியுமா? நீங்க இன்னைக்கு பாத்துக்கோங்க, செல்லு வச்சிருக்க அத்தனை பேரும் நைட்ல யாராவது தூங்குறாங்களா? ஒரு காலத்துல நிம்மதியா தூங்குனாங்க. யார் என்ன ஸ்டேட்டஸ் வச்சிருக்காங்கன்னு பாக்குறது, யார் ஃபேஸ்புக்ல என்ன போட்டிருக்காங்கன்னு பாக்குறது, அதுக்கு ஒரு கமெண்ட் படுத்து இருக்கவே ஓய்வு இல்லையா?
நிறைய பேர் விஷயம் எங்க பாருங்க, இது இதெல்லாம் வேலையா நான் கேட்குறேன். செல்லுன்றது ஒரு அத்தியாவசிய தேவை. ஆனா ஆண்ட்ராய்டு செல்லு தேவையே இல்லை. ஆனா நிறைய இன்னைக்கு அதுதாங்க உலகத்தையும் வீணாக்கிட்டு போகுது. சின்ன சின்ன பசங்க கையெல்லாம் நீங்க என்ன, நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். இ- இ- அதாவது நம்ம வீட்டில் இருக்கக்குள்ள ஒரு பொண்ணுக்கு ஒரு செல்லை வாங்கி கொடுத்துருங்க, கல்யாணம் பண்ண தேவையில்ல, அதுவே கல்யாணம் பண்ணிட்டு போயிடும்.
ஆ.
இது நமக்கு தேவையா நான் கேட்குறேன்? ஆ?
ஆக
ஆகவே நடுவர் அவர்களே, கிராமத்து பாடலாம் என்ன பாடல் தெரியுமா? சேற்றை பிசைந்து சோற்றை படைக்கும் எங்களுடைய கிராமத்து பாடல், வயல்வெளி கலைஞர் பாடல் தாங்க அருமையான பாட்டு. ஒரு காலத்துல எல்லாம் கூழ குடிச்சவங்க ஏழை, சோறு திங்கிறவன் தான் பணக்காரன். இன்னைக்கு கூழ குடிக்கிறவன் தான் பணக்காரன், சோறு திங்கிறவன் தாங்க ஏழை.
ம்.
காலையில் தினமும் எழுந்து ஓடுகிறார்கள் ஏழைகள், காலையில் தினமும் எழுந்து ஓடுகிறார்கள் தன்னுடைய வயிற்றை நிரப்புவதற்காக. பணக்காரர்கள் காலையில் எழுந்து தினமும் ஓடுகிறார்கள் தன்னுடைய வயிற்றை குறைப்பதற்காக என்று சொல்லி நடுவர்களே, நாட்டுப்புற பாடல் வயல்வெளி கலைஞர் பாடல் தான் சிறந்திருந்தது. நாங்களாம் என்னத்துக்கு கூப்பிடுவோம் தெரியுமா? எங்க மாமாவை வந்து வயலுக்கு போவோம், ஏறு ஓட்டுவோம், விதை விதைப்போம், அறுத்தெடுப்போம். நாளைக்கு சாப்பாட்டுக்கு இந்த இளைஞர்கள் சமுதாயத்துக்கு அத்தனை பேருக்கு சோறு போடக்கூடியவர்கள் யார் தெரியுமா? எங்களுடைய வய- வயல்வெளி கவிஞர்கள் தான் நடுவர். அந்த பாடல் ஒரே ஒரு பாடல் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். தந்தன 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 தானா தந்தன தந்தன ஏ மச்சான் தந்தன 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 தான் தந்தன தந்தன ஏ மாமா வானம் பொழிஞ்சிருச்சி மாமா மண்ணு நனைஞ்சிருச்சி மாமா. ஆகவே நடுவர் அவர்களே, எத்தனை இன்டர்நெட் உலகம் வந்தாலும் சரி, ஒரே இன்டர்நெட்ல ஒரே ஒரு நெல்மணியை டவுன்லோட் பண்ணி எடுக்க முடியுமான்னு சொல்லுங்க. நான் இந்த இந்த வாய்ப்புல இருந்து வ- நான் வந்து மன்னிப்பு கேட்டு உட்காந்துறேன். ஆகவே எந்த விதத்தில் பார்த்தாலும் வயல்வெளி கவிஞர்கள் தான் சிறந்த பாடல்கள், நல்ல பாடல்கள் தந்திருக்கிறார்கள் என்று சொல்லி நல்ல ஒரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.